அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு, நேற்று இஃப்தார் விருந்திலே கலந்து கொண்ட விஜய்க்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹிதாயத்து தருவானாக என்ற தலைப்பைங்கள் பேச போகிறோம். உடைய கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரம்லான் மாதத்துடைய எல்லா சிறப்புகளும் எல்லா சௌபாக்கியங்களும் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உடல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, நாமெல்லாம் ரமலான் மாதத்திலே ஒரு வாரம் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்றையோடு தராவி ஏழாவது நோன்பு ஏழாவது நோன்பாகவும் தராவி எட்டாவது தராவியாக ஒரு வாரம் நாமெல்லாம் நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா நோன்புகளையும் கபூல் செய்து மீதமுண்டான எல்லா நோன்புகளையும் தராவியாக்களையும் அதிக அதிகம் ஹத்தம் குர்ஆன் ஓதுவதிலையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, முஸ்லீம் சமுதாய மக்களே, நேற்றைய தினத்தை நாம் எல்லாம் அறிவோம். இஃப்தார் விருந்திலே கலந்து கொண்டு நடிகர் விஜய் சார் அல்லாஹுவுக்கு ஹிதாயத்து தருவானாக என்ற நம்ம தலைப்பெங்களை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவர்களுக்கும் உலக மக்கள் எல்லோருக்கும் ஹிதாயத்து தருவானாக என்று நம்மெல்லாம் எப்போதும் துவா செய்து கொண்டே இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனைவர்களுக்கும் ஹிதாயத்து கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. நமது இமாம் பெருமக்கள் துவா ஓதுகின்ற பொழுது அனைவர்களுக்கும் அல்லாஹுவே நீ ஹிதாயத் தருவாயாக என்று துவா செய்து கொண்டே இருப்பாங்க. அந்த சுன்னத்தான வழிமுறையிலே நாம் எல்லாம் இந்த தலைப்பை பார்க்கிருக்கிறோம். நேற்று நேற்றைய இஃப்தார் விருந்திலே கலந்து கொண்ட விஜய்க்கு அல்லாஹ் ஹிதாயத் தருவானாக. பல வருட காலமாக இந்தியாவில் அரசியல் தலைவர்கள் இஃப்தியார்கள் கலந்து கொண்டு தான் இருக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம். நோன்பு மாதம் வந்துவிடுமேயானால் அரசியல் தலைவர்கள் அந்த இஃப்தாருடைய விருந்திலே கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவிப்பாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை நமக்கு எடுத்து கோடிட்டு காட்டுவாங்க. இது வழமையாக இருக்குது. ஆனால் ஒரு வித்தியாசமாக அரசியலில் விஜய் அவங்க வந்து நேற்று இஃப்தியாருக்கு பல மக்களை பங்கேற்க வச்சு பள்ளிவாசலில் சொல்கின்றார்கள். அது உண்மையாக பொய்யா என்று தெரியல, அல்லாஹ் அறிவான். அவர் நோன்பு வச்சு விட்டு நோன்பு பள்ளியில் வந்து நோன்பு திறந்து அந்த இஃப்தாருடைய துவாவையெல்லாம் கலந்து கொண்டு சொற்பாட்டெல்லாம் எல்லாத்தையும் வரவேற்பு செஞ்சு தொழுகைக்கும் கலந்து கொள்ளக்கூடிய காணொலிகளை நம்மெல்லாம் உலக மக்கள் பிரமிக்கக்கூடிய அளவிலே அரசியல் கதிகலங்கி வைக்கக்கூடிய விதத்திலே நடந்திருக்கக்கூடிய ஒரு உலக வரலாற்றை இல்லாத ஒரு நிகழ்வு, உலகத்திலே நடக்காத நிகழ்வு, அரசியலில் ஒரு நடக்காத ஒரு நிகழ்வு நடந்ததை நாம் எல்லாம் அறிவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஹிதாயத்துக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. அந்த துவா பலித்து விட்டது. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாள் எடுத்து வெட்ட வந்த நவுது பில்லா நபி அவங்க எங்கே, நான் தலையை கொய்துவிட்டு பரிசாக ஒட்டகங்களை வாங்க இருக்கிறேன் என்று கூக்குரலிட்டு வந்த வீரமிக்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஹிதாயத்து அல்லாஹ் தாலா கொடுத்து விடுகின்றான். தாஹாமா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் அலி தஷ்கா இல்லா ததுக்கிரத்தில் மையஹ்ஷா என்று சொல்லக்கூடிய வசனத்தை அவங்க கேட்கின்றார்கள். அந்த சம்பவம் நீளமான சம்பவம் நம்ம எல்லாம் அறிவோம். அவங்க இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். அதே வாள் ரிட்டன் போகிறது. உங்களுடைய மனைவிகள் விதவையாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா, என்னுடைய வாளுக்கு முன்னாலே வந்து விடுங்க, பார்த்தரலாம் என்று வீர முழக்கமிட்டு கூக்குரலிட்டு மக்கா நகரத்தையே கதிகலங்க வைத்த அந்த உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலானுடைய இந்த ஹிதாத்து மிகப்பெரிய வரலாற்றிலே பிரசித்தி பெற்ற ஒரு வரலாறு சம்பவமாக நாம் எல்லாம் பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா.
அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது வர ஐத்தன்னாச யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மேலும் அல்லாஹுவின் மார்க்கத்தில் மக்கள் அணி அணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணுவீர்கள். உம்முடைய இறைவன் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா, உம்முடைய இறைவன் புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்வீராக, மேலும் அவனிடம் பிழை பொறுப்பு தேடுவீராக, நிச்சயமாக அவன் தௌபாவை பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையான இதாஜாஹ நஸ்ருல்லாஹ் என்ற வசனத்திலே நமக்கெல்லாம் கோடிட்டு காட்டக்கூடிய அந்த ஹிதாயத் அல்லாஹ் நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிரச்சாரம், தீனுக்காக வேண்டி பிரச்சாரம், உலக மக்களுக்காக வேண்டி அவங்க பிரச்சாரம் செய்த, தீனுடைய வேலை செய்த அற்புதமான அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. மக்காவிலே முடியாமல் ஹிஜ்ரத்து சென்று மதீனாவுக்கு சென்று உலகம் அப்படியே வியக்க வைக்கக்கூடிய அந்த அவருடைய தீன் பிரச்சாரம், அவங்களுடைய ஹிதாயத்து அனைவர்களும் உலகம் அந்த மக்களெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கே இஸ்லாத்தில் தழுவி பல லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அவங்க அமீருல் மோமினாக 10 வருட காலமாக அவங்க ஆட்சி அதிகாரத்தினால பல லட்சம் சதுர கிலோமீட்டர் இஸ்லாத்துக்கு இடம் பிடித்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையாக உலகத்திலே அவங்களுடைய ஆட்சி, நீதமான ஆட்சி நம்ம இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று நமது காந்திஜி அவங்க ஆசைப்பட்டாங்க. அதை அனைத்து இந்தியா தலைவர்களும் ஆமோதித்தாங்க. அப்படிப்பட்ட அந்த அரசியல் சூழ்நிலை இப்போ நம்ம உலக காசா, பலஸ்தீன் சென்ற வருடம் நோன்பு காலங்களெல்லாம் அவங்களால எதுவுமே நோன்பு வைக்க முடியாமல் யுத்த களத்திலே உயிரிட்டு குழந்தைகள்லாம் இறந்து, பெண்கள்லாம் இறந்து, அவங்களுடைய சொத்து சுகமெல்லாம் சூறையாடப்பட்ட அவநிலையை மிகவும் கவலைக்குரிய அந்த நோவு மாதத்திலே மிகவும் நாம் எல்லாம் துவா செய்து கொண்டே இருந்தோம். நாமெல்லாம் அறிவோம், பலஸ்தீன் மக்கள் அல்லாஹுவே நீ வெற்றி பெற செய்வாயாக, பைத்துல் முகத்தஸ் ஆட்சி அதிகாரத்தை இஸ்லாமியர்களுக்கு நீ கொடுத்து விடுவாக என்று நாம் எல்லாம் போன வருஷம் துவா செஞ்சோம். அல்லாஹ் கபூல் செஞ்சு விட்டான். இந்த வருஷம் எல்லோருக்கும் வெற்றியை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டான். அது இஸ்லாம் ஆட்சி ஒரு மாற்றங்கள், உலகத்தினுடைய இஸ்லாத்தினுடைய அந்த ஹிதாயத்து பரவலாக நோம்பு மாதத்திலே அந்த நோம்பினுடைய சிறப்புகளை, நோம்புடைய மகத்துவத்தை துவான் மூலமாக கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அமெரிக்காவிலே, பிரான்சிலே, பிரிட்டனில், லண்டனில் போன்ற எல்லா நாடுகள்லையும் கூட்டம் கூட்டமாக சர்ச்சுகள்லாம் பள்ளிவாசலாகி கூட்டம் கூட்டமாக பாங்கு சொல்லப்பட்டு அவங்க அப்படியே பெண்களும் ஆண்களும் எல்லாம் இஸ்லாத்தில் வரக்கூடியவங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வெற்றி வர செய்திருக்கிறான். ஆனால் இந்தியா நாட்டிலே பலவிதமான வடநாடுகளில் மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், தொப்பி போட்டால் அவங்க துன்புறுத்துகின்றார்கள், ஜிப்பா போட்டால் அவங்கள துன்புறுத்துகின்றார்கள், அவங்க பள்ளிவாசலுக்கு போனால் விட மாட்டேங்கிறாங்க, வாங்க சொன்னால் விட மாட்டேங்கிறாங்க. அவங்க எல்லாம் சொத்துக்களை உயிர்களை சூறாடப்படுகிறது. பெண்களையெல்லாம் அவங்க கஷ்டப்படுத்தக்கூடிய, கற்புகளை சூறையாடக்கூடிய அவநிலையிலே அந்த வடநாடுகளில் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் நம்ம இஸ்லாமிய சரியத்து சட்டத்திலேயே கை வைத்து, இஸ்லாமிய சரியத்து சட்டத்திலேயே கை வைத்து தலாக் விஷயத்திலே, ஹுலா விஷயத்திலே எல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்று மாற்றிவிட்டு இறுதியிலே வக்ஃபு சொத்திலேயும் கை வைத்து விட்டார். இப்படிப்பட்ட கட்டத்திலே சூழ்நிலையிலே நாமெல்லாம் ஒரு அரசியல் மாற்றத்தை எல்லோரும் நல்ல ஒரு நீதிமான ஆட்சியை நம்ம நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே இஃப்தாருடைய நேரங்களிலேயும் சஹருடைய நேரங்களிலேயும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய நம்ம எல்லாம் இஸ்லாமிய கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவ்வளோ பெரிய ஒரு சிக்கலிலேயும் சிரமங்களிலேயும் இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. மத சார்பற்ற இந்தியா நாட்டிலே எல்லோருக்கும் சுதந்திரமான முறையை வாழக்கூடிய, எம்மதமும் சம்மதம் என சொல்லக்கூடிய விதத்திலே வாழக்கூடிய இந்தியா நாட்டிலே மிகவும் வாழ்க்கையே ஒரு போர்க்களமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அவநிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் அதிக அதிகம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, இஃப்தாருடைய நேரங்களில் சஹருடைய நேரங்களில் நாம் எல்லாம் துவா செய்ய வேண்டும். ஒரு அரசியல் மாற்றத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிவகுக்கிறானோ என்று நாம் எல்லாம் நேற்றைய விருந்து உபசரம் செய்யக்கூடிய அந்த விஜயினுடைய அந்த கூட்டத்திலே நாமெல்லாம் சிந்திக்க தோணுகிறது. ஏன்னா வருங்காலத்திலே கியாமத்து நாளையுடைய பக்கத்திலே அருகாமையிலே உலக முஸ்லீம்கள் எல்லோரும் உலகத்தில் அனைவரும் இஸ்லாமாய் விடுவார்கள் என்ற அந்த ஹதீஸுக்கு இணங்க நாமெல்லாம் அதை நம்பக்கூடிய அளவுக்கு அது உண்மை ஆகி கொண்டிருக்கிறது போல நாட்டு நிலவரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் ஹிதாயத்தை தந்து நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தை தந்து இஸ்லாம சமுதாயம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அனைத்து கட்சிகளும் பல ஆயிரம் கட்சிகள் இருக்கக்கூடிய இந்திய நாட்டிலே நமது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்தியிலே பல கட்சிகள் இருந்தாலும் அரசியல் அமைப்பு கூட்டத்தில் ஒரே ஒரு ஒற்றுமை சேர்ந்து இந்தியா நாட்டை நாமெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு ஆட்சி, நீதமான ஒரு ஆட்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது நம்ம இந்த நோம்பு மாதம் மிக மிக முக்கியமான ஒரு மாதமாக அல்லாஹ் நம்ம தந்திருக்கிறான்.
இந்த நோம்பு மாதத்தை பயன்படுத்தி துவாவெல்லாம் கபூலாகக்கூடிய நேரத்திலே, இஃப்தார் நேரத்திலே, சஹருடைய நேரத்திலே, நோம்பு தராவியுடைய நேரத்திலே எல்லாம் நம்ம வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சௌமுலி வானா அஜிசிபி, அல்லாஹுவே வருகிறான். அந்த நோம்பு மாதம் என்பது அல்லாஹுக்கு ஒப்பான மாதிரியே இருக்குது பாருங்கள். நோன்பு நம்ம வைக்கின்ற பொழுது நம்ம சாப்பிட மாட்டோம், அல்லாஹும் சாப்பிட மாட்டான். அல்லாஹ் சாப்பிடாம, அல்லாஹ் சமது தேவையற்றவன். நாமளும் குடிக்க மாட்டோம், அல்லாஹும் குடிக்க மாட்டான். மன இச்சையும் பக்கம் நம்ம செல்ல மாட்டோம், அல்லாஹ் மன இச்சையும் பக்கம் செல்ல மாட்டான். அதிகமாக அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹய்யுல் கை லா தாஹு சுனத்தும் வலா நோம், அவனுக்கு தூக்கம் இல்லை. நாமுக்கும் அந்த ரமலான் மாதத்திலே தூக்கங்கள் குறையப்பட்டு நம்ம இபாதத்திலே, தொழுகையிலே, தராவிய தொழுகையிலே, நம்ம தஹஜ்ஜத் தொழுகையிலேயே, சஹர் குடிக்கிற நேரத்திலேயே தூக்கத்தை நம்மெல்லாம் தியாகம் செய்கிறோம். அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு ஒப்பான இந்த நோம்பு மாதம் காரணமாகத்தான் அசௌமு லீ, நோன்பு எனக்குரியது, வானாஜிசிபி, நானே கூலி தருகிறேன். இன்னும் இமாம்கள் விளக்கம் சொல்லுவார்கள், அது நானாகவே இருக்கிறேன், கூலி தருகிறேன்னு சொன்னால் நானே நோன்பாக இருக்கிறேன் என்று கூட எழுதுகின்றார் இமாம் பெருமக்கள். அப்படிப்பட்ட நிலையிலே மாதத்தை நம் மாத நோம்பு இஃப்தாருடைய நேரம், நம்முடைய நோம்பு மாதத்திலே நம்ம அலுவலகக்கூடிய நேரங்களில் இருக்கும்போது நம்ம எல்லாம் நல்ல அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையிலே ஒதுவோடும் தஸ்பீஹோடும் சின்ன சின்ன சூறா, சிறிய சூறா ஆயத்து குர்சி ஓதுவது, யாசின் சூறா தெரிஞ்சு அது ஓதுவது, குல் அல்லாஹ் ஃபலக்கு, இந்த சின்ன சின்ன சூறாவிலேயே அல்லாஹுடைய தொடர்பிலேயே ஒன்றும் தெரியல சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் இல்லையா, அல்லாஹ் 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 என்று சொல்லி நம்முடைய உள்மூச்சு எல்லாம் நம்முடைய ரமலானிலே அல்லாஹுடைய தொடர்பிலே இருந்து நம்ம நோன்பு வைக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்குவான். அப்படிப்பட்ட ரமலான் தான் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவையெல்லாம் இந்த ரமலானுடைய ஒரு மாதத்தை கொண்டு நாம் வெற்றி அடைய வேண்டும். நம்முடைய தேவைகள் நம்முடைய நாட்டிலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய உலக அனைத்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அரசியலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, நம்மளை கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நமக்கு வியாதி, அதிகமான வியாதிகள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, வேலை வெட்டி இல்லாத பிரச்சனை, பொருளாதார வீழ்ச்சி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். அல்லாஹுடைய முழுமையான வெற்றியும் வேறு உபகாரமும் துவாவும் கபூலாகக்கூடிய மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மீதமுள்ள இனி முக்கியமான நாள் மக்ஃபிரத்துடைய 10 வரப்போகிறது. அவுசத்துஹு மக்ஃபிரத்தும் வாஹிரஹு இத்துக்கும் மினன்னார், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பறக்கூடிய நாள், லைலத்துல் கத்ருடைய இரவு, இத்திகாஃபுடைய இரவு, ரம்ஜானுடைய இரவு, இதெல்லாம் புனிதமான இரவுகள் வரக்கூடிய நேரங்களில் நாம் எல்லாம் குறிப்பாக ஒரு அரசியல் மாற்றத்துக்காக வேண்டி, ஒரு நீதமான ஆட்சிக்காக வேண்டி, இந்தியாவில் ஒரு நீதமான ஆட்சிக்காக வேண்டி முஸ்லீம் சமுதாயம் ஒன்றுபட்டு வாழக்கூடிய, ஒன்றுபடக்கூடிய ஒரு வாழ்க்கை வரக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நம்ம துவா செய்வது உலக இந்தியாவிலேயே ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் நம்ம துவா செய்வது. அது மாதிரி உலக அளவில் சவுதி, ஈரானு, துருக்கி போன்ற, அபுதுபாய் போன்ற எல்லா நாடுகளிலேயும் இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு அதிகமான ஒரு கூட்டமைப்பு, நல்ல ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை வருவதற்காக வேண்டி அல்லாஹ் இடத்தில் அதிக அதிகம் துவா செய்வோம், அழுது தொழுது துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் அப்புறப்படுத்தி, பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எல்லோரையும் பாதுகாப்பு செய்து, எல்லோருடைய நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி, எல்லோருடைய மக்களை சாலிகான மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நிறைய பேர் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் அனைவருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமதானுடைய பொருட்டால் எல்லா துவாவும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.